இங்கே மேக்சிமமான பொண்ணுங்களுக்கு தளபதி விஜயை பிடிக்கிறதுக்கான காரணம் வந்து அவங்களோட அண்ணனோ தம்பியோ வீட்டில் இருக்க அவங்க பிரதர்ஸ்க்கு பிடிச்சது தான் முக்கியமான ரீசனாக இருக்கும். நிறைய பொண்ணுங்களுக்கு வந்து நீங்கள் போய் கேட்டிங்கன்னா எப்படி விஜயை பிடிக்க ஆரம்பிச்சதுன்னா எங்கள் அண்ணனுக்கு பிடிக்கும், அதனால எங்களுக்கு பிடிக்கும். இதனால தான் விஜயை வந்து நாங்கள் எங்கள் அண்ணனோட கம்பேர் பண்ணுறோம், வேறு யாரு கூடயும் கம்பேர் பண்ணாமல் ஒரு ஹீரோவாக பார்க்காம ஒரு அண்ணனாக பார்க்கறதுக்கு காரணம். இது அரசியல்னு வரும்போது ஒரு கட்சி இன்னொரு கட்சியை எப்படி வேணால் வன்மத்தை கொட்டிக்கலாம், தீ தாக்கிக்கலாம், அந்த உரிமை உங்களுக்கு இருக்குது. ஆனால் ஒரு பொது மேடையில் நான் கட்சி பேரை சொல்ல விரும்பலை, அவ்வளோ பெரிய மனுஷன் ஒரு பெரிய மைக்கை பிடிச்சி பனையூரில் அவ்வளோ பெரிய ஆஃபீஸ் இருக்குது, போய் வேணா அப்படியே எல்லாரும் படுத்துக்கோங்க அப்படின்னு ஒரு பொண்ணுங்களை தைரியமாக சொல்கிற தைரியம் உங்கள் பதவி கொடுத்துச்சா, உங்கள் கட்சி கொடுத்துச்சா, இல்லை உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் கொடுத்தாங்களா? இது புரியலை. இதை நீங்கள் தான் ப்ராப்பரான விளக்கம் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.